தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர் நம்மளை அடிச்சவங்க மேல SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கைது பண்ணிருக்கணும். அந்த வழக்கு இன்னைக்கு சம்பவம் நடந்து 4 நாள் ஆச்சு. 1ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, இன்னைக்கு 4ஆம் தேதி. இன்ன வரைக்கும் அந்த வழக்கு போடல. அதுக்கு ஒரே காரணம் நாம புகார் வந்து கொடுக்காததுனால.
கொடுக்காத.
நம்ம மேல யார் புகார் கொடுத்துக்கிறாங்க? பழக்கடைக்காரி கொடுத்துருக்கிறாங்க. ஒண்ணு.
இன்னொன்னு சார், புகார் கொடுத்தா வந்து உள்ளே தூக்கி போடுறாங்க, அடிக்கிறாங்க.
இரு இரு தம்பி, இரு
ஐப்பா அதுக்கு தான் வந்துக்கிறாங்க.
எப்படி புகார் கொடுக்க முடியும்? நான் புகாரா கொடுக்க போறதா உள்ள போலீஸ் வேற அடிக்கிறாங்க.
லைவ் போட்டிருக்கீங்க.
எப்படி நீ புகார் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்ப?
ஐப்பா ஐப்பா
இரு தம்பி, தம்பி ஐயப்பா இரு இரு.
கம்ப்ளைண்டா கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க சார். எப்படி
நீ எப்ப கொடுக்க போய் உன்னை கொடுக்க வேண்டாம்னாங்க.
லைவ் போட்டிருக்கீங்க.
வச்சு கொடுக்கலாம்.
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை கொடுக்க வேண்டாம்னு சொன்னது யாரு?
போற போற ஒரே ஒரு
அந்த இன்ஸ்பெக்டர் அவர்
அந்த இன்ஸ்பெக்டருக்கு எதிராக தான் நம்ம புகார் கொடுக்குறோம் உயர் அதிகாரிகிட்ட. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோயில் பத்தாத்துக்கு அது இருக்கிறதும் புறம்போக்குல இருக்குது. நான் தனியா ஒரு ராமசாமி, கந்தசாமி, முனுசாமி, கோவிந்தசாமின்னு ஏதோ ஒரு மனுஷன் கட்டியிருந்தாலும் கூட கோயிலுன்னு கட்டிவிட்டா அது உள்ள போறது பொது சொத்தாய் போயிருது. புரியுதா?
கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தால்
கோயில் கவர்மெண்ட்டுக்கே சேரல்னாலும் கோயில்னா பொது சொத்து தான்.
இந்துன்னு தான் சேரனாலுமே கோயில்னா பொது சொத்து தான்.
இது அதையும் தாண்டி இது கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்திருக்குது.
அதை தான் சொல்றேன்.
இந்து இல்ல, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோயில்
இந்துன்னா
எல்லா சமுதாயம் உள்ள போலாம்.
அந்த சமுதாயம் வந்துட்டு இல்லாம சாதாரணமா நான் ஒருத்தன் நான் தனியா என் ஜௌரியத்துக்கு சாமி கும்பிட்டுக்கிறேன்னு சாமி சொல்ல முடியாது. யாரு வேணாலும் கும்பிடலாம். இதுதான் இந்த இந்தியாவினுடைய அரசியலமைப்பு. ரொம்ப சிம்பிளா எதுவுமே பண்ண வேண்டாம். தாலுக்கா ஆபீஸ்ல பறையர்களை கோயில்ல கும்பிடுறதுக்கு விடமாட்டேன் அப்படின்னு சொன்னான் பாரு. யார் யார் அந்த ஏ தரப்பு பி தரப்புல உக்காந்தானோ அந்த குடியானவங்க சார்பில் உக்காந்தவங்க அத்தனை பேருமே இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல போடணும். ஏன்னு கேட்டா கோயிலுக்குள்ள இவனை விடுறதுக்கு, சின்ன கண்ணை விடுறதுக்கு எனக்கு முடியாது.
அன்னைக்கு வந்தாங்க.
ஏன்னா இது நான் கட்டின கோயிலுன்றான். நான் கட்டின கோயில்ல விட முடியாதுன்னு சொல்றவன் எவனோ கட்டின பள்ளி கோயிலுக்கு இவன் எதுக்கு போறான்? எவனோ ஆந்திராவில் இருக்கிற திருப்பதி கோயிலுக்கு இவன் எதுக்கு புளிச்சோறு கட்டிக்கிட்டு போறான்? இப்ப மத்தவங்க கட்டின கோயில்ல அவன் போய் கும்பிடுறப்ப அவங்க கட்டின கோயில்ல நாம கும்பிடுறதுக்கு நம்மளுக்கு என்ன தடை? ஆக இப்போ ஒரு புகார் நம்ம தரோம். எதுக்கு? பீஸ் கமிட்டியில 100 பேர் மந்தையில சொல்லியிருப்பான், குடியான் தெருவுல கோயிலுக்கிட்ட 1000 பேர் சொல்லியிருப்பான் பறையிற கோயிலுக்குள்ள விடக்கூடாதுன்னு. அதெல்லாம் முக்கியம் இல்ல. அரசாங்கம் ஒரு பட்டியல் வச்சிருக்குது இல்லையா, ஏ தரப்பு பீஸ் கமிட்டியில இவங்களை நான் கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன்னு எவன் சொன்னானோ அவனை அவர் அத்தனை பேரை PCR வழக்குல பதிவு பண்ணணும். ஒண்ணு.
ரெண்டாவது, இந்த கல்லெறி சம்பவத்துல, தீ வைப்பு சம்பவத்துல ஈடுபட்டவர்களை வீடியோவை பறையர்களை அடிக்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே ஒழிய மாற்று சாதிக்காரன் அடி வாங்கினதை ஒண்ணு கூட பார்க்கல. காலையில ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு பையன் பேசுறான், மாவட்ட செயலர் அக்கா தெய்வான எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு பையன் பேசுறான், பறையருன்னு சொல்லிட்டு 2-3 கெட்ட வார்த்தை, அதெல்லாம் எனக்கெல்லாம் பேச தெரியாது. அந்த கெட்ட வார்த்தை சொல்லி நம்ம கிட்ட வாங்கி தின்ன நாய்ங்க நம்ம கிட்ட கும்பிடுறதுக்கு உள்ள வரலாமா அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்றான். நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கும் பொருளாதாரத்துல படிப்புல எல்லாத்துலயும் நம்ம சமமா வந்தோம், சமத்தை வந்து மீறிட்டு கூட வந்துக்கிறோம். ரேஷன் அரிசி தான் அவங்க தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தலைவர் வேணா கோடி கோடியா பன்னீர் அறக்கட்டளை சொத்தை வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கலாம் இல்ல, உறுப்பினர்கள் ரேஷன் அரிசி தான் தின்னுட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ரேஷன் அரிசி தின்றதுல இன்னும் 10 ரூபா கம்மியான போட்டாலும் நொய் அரிசியாச்சும் வாங்கி தான் நாம தின்னுக்கிட்டு இருக்கிறோம். ரேஷன் அரிசி தின்றியா?
அதே குறியானவங்க நீங்க ஓட்டு போட்டு எனக்கு சாமி என் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிட்டு நாங்க செத்து போயிருவோம் சாமின்னு காலில் வந்து விழுந்தாங்க.
பாக்கெட்ல பால் டாயில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பெல்லாம் எங்களுக்கு அதே குறியானவங்க
பாக்கெட்ல நீங்க எங்களுக்கு
செத்து போயிருவோம் பால் டாயில்
யாரா கல்யாணம் வந்து நட்டலைக்கு
ஏ இதான் பிள்ளை தூக்கிட்டு வந்தாக்கா
விழுந்தாங்க.
நாங்க அந்த ஊர் தலைவர் தான்.
தம்பி
ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி பீஸ்
பேசிட்டு இருடா.
இல்லைங்க, பீஸ் கமிட்டியில அந்த பீஸ் கமிட்டி அமைதி கூட்டன்றது, அமைதி கூட்டன்றது
இல்ல அந்த பீஸ் கமிட்டி அமைதி கூட்டம் இரு சமூகத்தையும் அமைதிப்படுத்தணும். அது அமைதி கூட்டம். அந்த அமைதி கூட்டத்தை என்ன பண்றான்னா, அதாவது அல்ல 50 ஆண்டு காலமா வழிபட்ட கோயில்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ள வரக்கூடாது சொல்றான்ல, அதே
ஒரு தரப்பு மட்டும்தான். வச்சுக்கணும் நம்ம ஓட்டு வந்து
அம்மா அம்மா வாப்பா.
எஸ்சி ஆக்ட் பொருந்தது யாருக்கு? அந்த உயர் சாதி இந்துக்களுக்கு. இது வழக்கு போடணும் போலீஸ். ஆனா இதுவரையிலும் ரெண்டு பேரும் தகராறு கைது பண்ணிய முழுக்க முழுக்க அந்த தாசில்தார் முன்னாடி நடந்துச்சுல்ல, இந்த தாலுகாவுடைய மேஜிஸ்ட்ரேட் தாலுகா தாசில்தார் முன்னாடி நடந்துச்சு. அந்த கூட்டத்துல இந்த சாதி உள்ள போற சொன்னான்ல, அவன் எவன் சொன்னான்? அந்த தரப்பு வந்த 10 பேரு
வந்தாங்க வந்தாங்க தாலுகா ஆபீஸ் வந்தாங்க.
10 பேர் வந்தாங்கல்ல, அந்த 10 பேருக்கு மேலேயும் வழக்கு பதிவு பண்ண எஸ்சி ஆக்ட் போடணும். அதுதான் சட்டம். உயர் சாதி இந்து தாழ்த்தப்பட்டவனு பொது கோயிலுக்கு போக முடியும்னு சொன்னா அது எஸ்சி ஆக்ட் தான். இது இன்னும் போலீஸ் போடல. நாம ஒற்றுமையா இருந்தா மட்டுமே, உண்மையாலும் சொல்றேன், இந்த 4-5 நாளா இங்க இருக்கிற மக்கள் பூரா பெண்கள் தான் அவதிப்படுறாங்க, வேற யாரும் அவதிப்படல. ஆண்கள் பூரா பயந்து ஓடிட்டாங்க, பெண்கள் தான் அங்க பெரிய மனுஷன் இருக்கிறாங்க. நம்ம தலைவர் Thirumavalavan வந்து தொடர்ச்சியா வந்து அதிகாரி பேசிட்டு இருக்காரு. ஒரு 2 நாள் பொறுத்தீங்கன்னா அவங்க அதிகாரிட்ட பேசி முறைப்படி பேசி மேலும் இருக்கிற அந்த அக்யூஸ்ட் கோயிலுக்கு நுழைக்கூட சொன்னால அந்த அக்யூஸ்டை கைது பண்றதுக்கு முயற்சி நம்ம பண்ணி ஆகணும். அதுக்குண்டான வேலையை நம்ம செஞ்சாகணும்.
மேலும் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்.
இல்ல, அதையும் தாண்டி இன்னொன்னு இருக்கு. இதே காடையம்பட்டி தாலுகாவில் காடையம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துல கேமோரூர்ன்ற ஊர்ல இதே போல எம்பிசி மக்களுக்கும் எஸ்சி மக்களுக்கும் ஒரு தகராறு வந்தது. கொடி நடுற விஷயத்துல ரெண்டு தரப்புலையும் சிறைக்கு போனாங்க. ரெண்டு தரப்புலையும் சிறைக்கு போகாதவங்க மேல வழக்கும் இருந்தது. கலெக்டர் முன்னிலையில பேச்சுவார்த்தை பண்ணி எல்லாரையும் ஒரே நாள்ல வெளியே விட்டாங்க. இந்த வழக்குல வெளியே விட முடியாது. ஏன் விட முடியாதுன்னா, property Tamil Nadu property damage act, பொருள் கடைக்கு சேதமாய்க்குது, அது எவ்வளவு சேத மதிப்புன்னு அவன் ஒரு இன்ஜினியர், ஒரு யூனியன் ஆபீஸ்ல இருக்கிற என்ன அவன் சொல்லுவாங்க, ஓவர்சீரா, அந்த ஓவர்சீரு இன்ஜினியர் வந்து பார்த்து எவ்வளவு இந்த சேதாரம் ஆயிக்குதுன்னு அடையாளப்படுத்துறாங்களோ அந்த பணத்தை கட்டாதான் ஜாமீன். அவனே நெருப்பு வச்சுட்டு அவனே ஓடி போயிட்டு கடைசியா நம்ம மேல சுமத்தி நம்ம ஜாமீன் வாங்குறப்போ இது நெருப்பு நாம தான் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இந்த 4 கடைக்கும் சேர்த்து ஒரு 20 லட்சம் ரூபா நஷ்டமாயிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 20 லட்சம் ரூபாயும் இந்த உள்ள போயிருக்கிற பறையறை 12-13 பேரும் தான் கொடுக்கணும்னு நாளைக்கு கோர்ட்டு சொல்லுவானா? நம்ம 20 லட்சத்துக்கு எங்க போவோம்? நம்ம காடு கரைங்க எல்லாம் ஏற்கனவே நம்ம பாட்டம் போட்டங்கிட்ட ஏமாத்தி எழுதி வாங்கிட்டாங்க. நல்ல ரசஞ்சோறு கொடுத்து எழுதி வாங்கினாங்க. இன்னும் வெளியே இதை வேற பதிவு பண்ணிட்டு இருக்கிறான். பொம்பளைங்களை விட்டு கூட நம்ம பாட்டனுக்கு பொம்பளைங்களை விட்டு கூட எழுதி வாங்கிக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் நம்ம சொத்து போயிருச்சு. இன்னைக்கு உழைக்கு வர்க்கமா இருக்கிறோம். நம்ம கிட்ட 20 லட்ச ரூபாய் எங்கிருந்து வரும்?
இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இல்ல, உள்ள போன பசங்க குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு இல்ல.
20 ரூபாயில டீ வாங்கி குடிக்க 20 லட்சத்துக்கு
அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வழக்க அம்மா, இந்த வழக்க ரத்து பண்றதுக்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கணும்.
3 நாளா பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அதாவது பாருங்க, உங்களை சாதாரணமா பெயில் எடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க நம்ம கட்சியில. வீரம்மா, வீரம் சொல்றீங்க இல்ல, சாதாரணமா இது வழக்கு நமக்கு நீ வந்து கோர்ட்டுக்கு காசு தேவையில்ல, ஃபீஸ் போட்ட தேவையில்ல, எல்லாத்துக்குமே நம்ம கட்சியிலே வழக்கறிஞர் இருக்கிறாங்க, எடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டேமேஜுக்கு நஷ்டீடு கொடுக்கணும்னா யாரு கொடுப்பாங்க? இல்ல ஊர் பொது காசு தான் கொடுங்க, 20 லட்சம் கட்டிவிடலாம்.
அவனே வேவிச்சுட்டு எப்படி நம்ம கிட்ட பெறாப்பட்டி கேக்குறான்?
சொல்லுங்க.
புரியலமா என்னன்னா
அவங்களே வேவிச்சு எப்படி நாங்க எப்படி தர முடியும்?
கொஞ்சம் ஓரம் கொஞ்சம் வர.
ஆமா தங்காயம்மா, உன் குரலை தான் கேட்க.
யாருமா கடை பத்தி சொல்லுங்க.
அவங்களே வேவிச்சுப்புட்டு எங்களை 20 லட்சம் கேட்டா கம்முனுறா. 20 லட்சம் கேட்டா நாங்களாம் கிழவிங்களும் வயசானவங்களும் குழந்தைங்களுங்கிறப்பா. நாங்களாம் வயசு பிள்ளைங்களா இருந்தா கூட சம்பாரிச்சு
அந்த கடை யாருது?
கட்டடங்கள்லாம் யாருது?
கொடுப்போம்.
கடை யாரு? கடை யாருது?
கடை எங்க பேரனுது.
இந்த நம்ம சமூகத்தை சேர்ந்தது.
ஆமா, அவனுது ஒரு கடை பத்த வச்சது அந்த
பத்த யாரு? பத்த யாரு?
அதுல ஏதோ
பள்ளிச்சுங்க.
யாரு?
பழைய கடை வச்சிருந்தீங்க.
பள்ளிச்சுங்க தான் பத்த வச்சுட்டு போனாங்க. பசங்க பள்ளி பொம்பளைங்க வன்னியனுங்க தான்.
எங்கெல்லாம்
கடை நம்மளுது, மத்தவங்க அவங்க பெரிய
ஆமா ஆமா. ஏன் எங்க பேர
இப்ப நெடுக்க கடையெல்லாம் வச்சு திறந்து வச்சு உட்காந்துட்டு இருக்கிறாங்களே, அதெல்லாம் என்னாச்சு?
அடி நிலம் நம்மளுதா,
இப்ப அவ்வளவு சண்டை பேசினாங்க. இப்ப நெடுக்க கடை இருக்குது.
அதனால நம்மளுது எதையாச்சும் காட்டி அவங்க பறிச்சிருப்பாங்க நம்ம கிட்ட இருந்து.
குடியானைங்க கரையில் பறையிறாங்க. இப்ப பல கடை நெடுக்க திறந்து தான் வச்சுட்டு இருக்கிறாங்க.
உங்க பாட்டை ஏமாந்து இருந்திருப்பான்.
கடை நெடுக்க வச்சிருக்கிறாங்க.
நம்ம சாமி கும்பிட போக கூடாது. அவங்க எப்படி வெங்காயம்
கடை எடுத்து வந்து வச்சிருக்கிறாங்க. பிரச்சனை தீராதா?
இப்ப இன்னைக்கு நாளைக்கு கூட வந்தாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
வந்துதாங்கிறாங்க, போயேதாங்கிறாங்க அவங்க.
வாங்கி கொண்டுட்டு வராங்க.
அது போலாம், அதெல்லாம்
அதான் வருது இப்போ.
வருஷத்துல ஒரு நாளைக்கு தான் நாங்க போறோம்.
நீ ஏன் அந்த வெங்காய வியாபாரத்தை நீ பண்ண?
அவங்க வருஷமெல்லாம் வராங்க. அப்ப வருஷத்துல ஒரு நாளைக்கு கோயிலுக்குள்ள போற எங்களுக்கு விட மாட்டாங்க. அவங்க வருஷமெல்லாம் எங்களை வச்சு பொழைக்கலாம்.
அட வாங்குறது ஏன் வர? வந்தா தான் வாங்குறோம். ஏன் வர?
வேற கடை வையா, வெங்காய கடை வையா,
சின்ன கண்ணா நான் சொல்றது உங்களுக்கு நம்மளே வேணான்றாங்க. நம்ம ஊருக்குள்ள எதுக்கு வராங்கன்னு நான் கேக்குறேன்.
எதுக்கு வராங்க?
சரி, இனிமேல் வந்தா பேசிக்கலாம் விடு. இனிமேல் வருவாங்க.
அவங்க அந்த மாதிரி வராம இருக்கணும். நாம அவங்க கோயிலுக்கு போகாம இருந்துக்கலாம். அவங்க நம்ம ஊருக்குள்ள வராம இருக்கணும்.
ஏன் நம்ம ஊர்ல வந்து கடை வச்சிட்டு இருக்கிறாங்க ரோட்ல?
சொல்ல அதிகாரமே இல்ல.
ஆமா, இப்ப கடை எதுக்கு திறந்த? இப்ப இவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்குதுல்ல, எங்களுக்கெல்லாம் துரத்து துரத்து கல்லால அடிச்சதில்ல. அப்புறம் எதுக்கு இப்ப கடை திறந்து வச்சிருக்கிற?
அப்புறம் வாங்க போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
கடை திறங்க,
நாம பொம்பளைங்களா போய்.
எல்லா வேலையும் நாங்களும் செய்வோம். உங்களுக்கு என்ன செய்யணும், மேக்கப் பண்ணுமா, எல்லாமே நாங்க பண்றோம்.
அப்படியா? அப்ப அடிச்சு போட்டுட்டு 4 நாள் ஆளை விட்டு மரக்கூட்ட அவங்க வியாபாரம் பண்ணுவாங்களா?
இந்த இடத்துல மெயின் என்ன தெரியுமா?
வியாபாரத்துக்கு விட்டுங்க அங்க சொல்லி
இப்ப இதே பெருமாய் கையில ஒரு காய்கறி கூடையை கொடுத்து குடியா தெருவுல போய் அனுப்பு, அந்த பொண்ணை அடிச்சு அனுப்புறாங்களா இல்லையான்னு பாரு.
வித்துப்புட்டு வர சொல்லு.
நாம பறையரு பிறப்பிலேயே பெருந்தன்மைக்காரரு.
நேத்து நாங்க ஸ்டேஷனுக்கு போகும்போது குடியான பொண்ணு ஒண்ணு மயக்க போட்டு விழுந்துருச்சு. நான் தான் தண்ணி கொண்டு போய் கொடுத்தேன். மயக்க போட்டு விழுந்துருச்சு, தண்ணி கொண்டு போய் கொடுத்தேன்.
அம்மா, இன்னமும் இந்த ஊரை சுத்தி பார்த்தீங்கன்னா பறையனுடைய சொத்தா தான் இருக்கும், நம்ம பழைய பேர் நாடா தான் இருக்கும்.
நீ சொல்றது கரெக்ட். நம்மளுக்கு பெருந்தன்மை இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி
தூக்கி விசிறா அவரை போட்டு தலக்கண்டா படுத்துக்கு.
உலகாலைக்கு போடி.
ஐசு
இப்படி வாடி.
ஐசு ஐசு. ஆயா ஆயா பார்த்தேன். ஆயா.
இல்ல சொக்காய மாத்திக்கிட்டு வந்துட்டாரு. இந்த விஜயனை, அந்த விஜயனை எப்படி அடிச்சிருக்கிறாங்க பாத்தியா? ஆனா நான் இந்த இடத்துல